யூசர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Chevrolet cruise car வந்து தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி வந்து இருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் தினம் தினம் புத்தம் புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Chevrolet cruise car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2010 மாடலுங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் இன்ஜிங்க. கிலோமீட்டர் 97,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனருங்க. எக்ஸ்சேஞ்சும் வந்து இருக்குங்க. ஃபினான்ஸும் வந்து பண்ணி கொடுத்துர்லாங்க. லோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,50,000 வரைக்கும் லோன் வந்து பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா sunroof, AC, power steering, power window, audio system, dual air bag, ABS braking system, இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற கார் வந்து மிக குறைந்த விலையிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.